2019ஆம் ஆண்டில் காலமான வான்கார்ட் நிறுவனர் ஜான் போக்லே ஒருமுறை பணத்தை பற்றிய ஒரு கதையை சொன்னார். இது நாம் போதுமான அளவு சிந்திக்காத ஒன்றை எடுத்துக்காட்டுகிறது. ஷெல்டர் தீவில் ஒரு பில்லியனர் வழங்கிய விருந்தில் கர்ட் வோனெகட் தனது நண்பரான ஜோசப் ஹெல்லருக்கு, ஹெல்லர் தனது மிகவும் பிரபலமான நாவலான கேட்ச் 22இலிருந்து அதன் முழு வரலாற்றிலும் சம்பாதித்ததை விட ஒரே நாளில் அவர்களின் புரவலர், ஒரு ஹெட்ஜ் நிதி மேலாளர், அதிக பணம் சம்பாதித்ததாக தெரிவிக்கிறார். ஹெல்லர் பதிலளித்தார், ஆம், ஆனால் அவரிடம் ஒருபோதும் இல்லாத ஒன்று என்னிடம் உள்ளது. போதும். போதும். அந்த வார்த்தையின் எளிமையான சொற்பொழிவால் நான் அதிர்ச்சியடைந்தேன். இரண்டாவதாக, ஜோசப் ஹெல்லர் இன்னும் துல்லியமாக இருந்திருக்க முடியாது. நம்மில் பல செல்வந்தர்கள் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் உட்பட நமது சமூகத்தின் ஒரு முக்கியமான அங்கத்திற்கு போதுமான அளவு என்ன என்பதற்கான வரம்பு இன்றைக்கு இல்லை என்று தெரிகிறது. இது மிகவும் புத்திசாலி மற்றும் சக்தி வாய்ந்தது. போதுமான அளவு இல்லாததால் ஏற்படும் ஆபத்துகள் மற்றும் அவை நமக்கு என்ன கற்பிக்க முடியும் என்பதற்கான இரண்டு எடுத்துக்காட்டுகளை நான் வழங்குகிறேன். ரஜத் குப்தா கொல்கத்தாவில் பிறந்தார். இளம் வயதிலேயே அனாதையாக இருந்தார். மூன்றாவது தளத்தில் வாழ்க்கையைத் தொடங்கும் சலுகை பெற்ற சிலரை பற்றி மக்கள் பேசுகிறார்கள். குப்தாவால் பேஸ்பால் ஸ்டேடியத்தை கூட பார்க்க முடியவில்லை. அந்த தொடக்கங்களிலிருந்து அவர் சாதித்தவை வெறுமனே அற்புதமானவை. தனது 40களின் நடுப்பகுதியில் குப்தா உலகின் மிகவும் மதிப்புமிக்க ஆலோசனை நிறுவனமான மெக்கின்சியின் தலைமை நிர்வாக அதிகாரியாக இருந்தார். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் உலக பொருளாதார மன்றத்தில் பங்கு பெறுவதற்காக 2007ஆம் ஆண்டில் அவர் ஓய்வு பெற்றார். அவர் பில் கேட்ஸுடன் பரோபகாரப் பணிகளில் கூட்டு சேர்ந்தார். அவர் 5 பொது நிறுவனங்களின் இயக்குநர்கள் குழுவில் அமர்ந்தார். கொல்கத்தாவின் சேரிகளில் இருந்து குப்தா உண்மையில் மிகவும் வெற்றிகரமான தொழிலதிபர்களில் ஒருவராக மாறிவிட்டார். அவரது வெற்றியின் மூலம் மகத்தான செல்வம் கிடைத்தது. 2008 வாக்கில் குப்தா $100 மில்லியன் மதிப்புடையவர் என்று கூறப்படுகிறது. 1-1 இது பெரும்பாலானவர்களுக்கு அளவிட முடியாத தொகை. அந்த பணத்தின் மீது 5% வருடாந்திர வருமானம் ஒரு மணி நேரத்திற்கு கிட்டத்தட்ட $600, ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தை உருவாக்குகிறது. அவர் வாழ்க்கையில் அவர் விரும்பியதை செய்திருக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் விரும்பியது வெறும் 100 மில்லியனராக இருக்கக்கூடாது என்பதாகும். ரஜத் குப்தா கோடீஸ்வரர் ஆக விரும்பினார். அவர் அதை மோசமாக விரும்பினார். குப்தா கோல்ட்மேன் சாச்சின் இயக்குநர்கள் குழுவில் அமர்ந்தார். அவரைச் சுற்றி உலகின் பணக்கார முதலீட்டாளர்கள் சிலர் இருந்தனர். அவர் அந்த வட்டத்தில் இருக்க விரும்புகிறார் என்று நான் நினைக்கிறேன்.
அது ஒரு பில்லியனர் வட்டம் இல்லையா? கோல்ட்மேன் என்பது நூற்றுக்கணக்கான மில்லியன் வட்டத்தைப் போன்றது இல்லையா? 1 2 சரிதான். எனவே குப்தா ஒரு இலாபகரமான பக்க சலசலப்பைக் கண்டார். 2008ஆம் ஆண்டில் வாரன் பஃபெட் வங்கியில் $5 பில்லியன் முதலீடு செய்ய திட்டமிட்டார். கோல்ட்மேன் வாரிய உறுப்பினராக குப்தா இந்த பரிவர்த்தனையை பொதுமக்கள் முன் அறிந்தார். அது மதிப்புமிக்க தகவலாக இருந்தது. கோல்ட்மேனின் உயிர் வாழ்வது சந்தேகத்தில் இருந்தது. பஃபெட்டின் ஆதரவு நிச்சயமாக அதன் பங்குகளை உயரும். நிலுவையில் உள்ள ஒப்பந்தத்தை பற்றி அறிந்த 16 வினாடிகளுக்குப் பிறகு கோல்ட்மேன் வாரியக் கூட்டத்திற்கு அழைக்கப்பட்ட குப்தா தொலைபேசியை நிறுத்தி ராஜ் ராஜரத்தினம் என்ற ஹெட்ஜ் நிதி மேலாளரை அழைத்தார். அழைப்பு பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் ராஜரத்தினம் உடனடியாக கோல்ட்மேன் சாக்ஸின் 175,000 பங்குகளை வாங்கினார். எனவே என்ன விவாதிக்கப்பட்டது என்பதை நீங்கள் யூகிக்க முடியும். பஃபெட் கோல்ட்மேன் ஒப்பந்தம் சில மணி நேரங்களுக்குப் பிறகு பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. கோல்ட்மேன் பங்குகள் ஏற்றம் கண்டன. ராஜரத்தினம் விரைவாக $1 மில்லியன் சம்பாதித்தார். இது கூறப்படும் போக்கின் ஒரு எடுத்துக்காட்டு மட்டுமே. குப்தாவின் உள்குறிப்புகள் $17 மில்லியன் லாபத்திற்கு வழிவகுத்ததாக எஸ் இலங்கை சி கூறுகிறது. பணம் சுலபமாக வந்தது. மேலும் வழக்குரைஞர்களைப் பொறுத்தவரை இது இன்னும் எளிதான வழக்கு. குப்தா மற்றும் ராஜரத்தினம் இருவரும் உள் வர்த்தகத்திற்காக சிறைக்குச் சென்றனர். அவர்களின் தொழில் மற்றும் நற்பெயர் மாற்ற முடியாத வகையில் அழிந்தது. இப்போது பெர்னி மடோஃபை கவனியுங்கள். அவரது குற்றம் நன்கு அறியப்பட்டதாகவும் சார்லஸ் பொன்சிக்குப் பிறகு மிகவும் மோசமான பொன்சி சதித்திட்டக்காரர் மடோஃப் ஆவார். மடோஃப் தனது குற்றம் வெளிப்படுவதற்கு 2 தசாப்தங்களுக்கு முன்பு முதலீட்டாளர்களை ஏமாற்றினார். முரண்பாடாக குப்தாவின் முயற்சிக்கு சில வாரங்களுக்குப் பிறகு. கவனிக்கப்படாத விஷயம் என்னவென்றால், குப்தாவைப் போலவே மடோஃபும் ஒரு மோசடி செய்பவரை விட அதிகமாக இருந்தார். மடோஃபை பிரபலமாக்கிய பொன்சி திட்டத்திற்கு முன்பு அவர் மிகவும் வெற்றிகரமான மற்றும் முறையான தொழிலதிபராக இருந்தார். மடோஃப் ஒரு சந்தை தயாரிப்பாளராக இருந்தார். பங்குகளை வாங்குபவர்களுக்கும் விற்பனையாளர்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வேலை. அதில் அவர் மிகவும் திறமையானவராக இருந்தார். 1992ஆம் ஆண்டில் மடோஃபின் சந்தை உருவாக்கும் நிறுவனத்தை தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் விவரித்தது. இங்கே Bernard L. Madoff investment securities என்ற மிகவும் இலாபகரமான பத்திர நிறுவனத்தை அவர் உருவாக்கியுள்ளார். இது பெரிய வாரியத்திலிருந்து ஒரு பெரிய அளவிலான பங்கு வர்த்தகங்களை மாற்றுகிறது.
மடோஃப் நிறுவனத்தால் மின்னணு முறையில் செயல்படுத்தப்படும் $740 மில்லியன் சராசரி தினசரி வர்த்தகங்கள் நியூயார்க் பரிமாற்றத்தின் 9% சமம். திருவர்மன் மடோஃபின் நிறுவனம் வர்த்தகங்களை விரைவாகவும் மலிவாகவும் செயல்படுத்த முடியும். அது உண்மையில் மற்ற தரகு நிறுவனங்களுக்கு தங்கள் வாடிக்கையாளர்களின் ஆர்டர்களை செயல்படுத்த ஒரு பைசா ஒரு பங்கை செலுத்துகிறது. பெரும்பாலான பங்குகள் வர்த்தகம் செய்யும் ஏலம் மற்றும் கேட்கும் விலைகளுக்கு இடையிலான பரவலில் இருந்து லாபம் ஈட்டுகிறது. இது இன்னும் கண்டுபிடிக்கப்படாத ஒரு மோசடியை தவறாக விவரிக்கும் ஒரு பத்திரிகையாளர் அல்ல. மடோஃபின் சந்தை உருவாக்கும் வணிகம் நியாயமானது. மடோஃபின் வணிகத்தின் சந்தை உருவாக்கும் பிரிவு ஆண்டுக்கு $25 மில்லியன் முதல் $50 மில்லியன் வரை சம்பாதிக்கிறது என்று ஒரு முன்னாள் ஊழியர் கூறினார். பெர்னி மடோஃபின் நியாயமான, மோசடி அல்லாத வணிகம் எந்த அளவிலும் ஒரு பெரிய வெற்றியாக இருந்தது. அது அவரை பெருமளவில் மற்றும் சட்டப்பூர்வமாக செல்வந்தராக்கியது. இன்னும் மோசடி. குப்தா மற்றும் மடோஃப் ஆகிய இருவரிடமும் நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள ஒருவர் ஏன் அதிக பணத்திற்காக ஆசைப்படுகிறார்? அவர்கள் எல்லாவற்றையும் பணயம் வைத்து இன்னும் அதிகமாக தேடுகிறார்கள். உயிர் வாழும் விளிம்பில் வாழ்பவர்கள் செய்யும் குற்றம் ஒரு விஷயம். ஒரு நைஜீரிய மோசடி கலைஞர் ஒருமுறை தி நியூயார்க் டைம்ஸிடம் மற்றவர்களை காயப்படுத்தியதற்காக தான் குற்ற உணர்ச்சியுடன் இருப்பதாக கூறினார். ஆனால் வறுமை உங்களை வலியை உணரச் செய்யாது. 1-3 குப்தாவும் மடோஃபும் செய்தது வேறு. கற்பனை செய்ய முடியாத செல்வம், கௌரவம், அதிகாரம், சுதந்திரம் என அனைத்தும் அவர்களிடம் ஏற்கனவே இருந்தன. மேலும் அவர்கள் இன்னும் அதிகமாக விரும்பியதால் அவை அனைத்தையும் தூக்கி எறிந்தனர். அவர்களுக்கு போதுமான புரிதல் இல்லை. அவை தீவிரமான உதாரணங்கள். ஆனால் இந்த நடத்தைக்கு குற்றமற்ற பதிப்புகள் உள்ளன. Hedge fund long term capital management தனிப்பட்ட முறையில் பத்துகள் மற்றும் நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள வர்த்தகர்களுடன் பணியமர்த்தப்பட்டது. அவர்களின் செல்வத்தின் பெரும்பகுதி அவர்களின் சொந்த நிதிகளில் முதலீடு செய்யப்பட்டது. பின்னர் அவர்கள் மேலும் தேடுவதில் அதிக ஆபத்தை எடுத்துக்கொண்டனர். அவர்கள் எல்லாவற்றையும் இழக்க முடிந்தது. 1998இல் மிகப்பெரிய காளைச் சந்தை மற்றும் வரலாற்றில் வலுவான பொருளாதாரத்தின் நடுவில் வாரன் பஃபெட் பின்னர் இவ்வாறு கூறினார்.
அவர்களிடம் இல்லாத அல்லது தேவையில்லாத பணத்தை சம்பாதிக்க அவர்கள் தன்னிடம் இருந்ததையும் தேவைப்பட்டதையும் பணயம் வைத்தனர். மேலும் இது முட்டாள்தனமானது. அது வெறும் முட்டாள்தனம். உங்களுக்கு முக்கியமற்ற ஒன்றுக்காக உங்களுக்கு முக்கியமான ஒன்றை நீங்கள் ஆபத்தில் ஆழ்த்துகிறீர்கள் என்றால் அது எந்த அர்த்தமும் இல்லை. உங்களிடம் உள்ளவற்றையும் உங்களிடம் இல்லாதவற்றையும் தேவையில்லாதவற்றையும் பணயம் வைக்க எந்த காரணமும் இல்லை. புறக்கணிக்கப்பட்டதைப் போலவே வெளிப்படையான விஷயங்களில் இதுவும் ஒன்றாகும். குப்தா அல்லது மடோஃப் செய்ததைப் போல நம்மில் சிலரிடம் மட்டுமே $100 மில்லியன் இருக்கும். ஆனால் இந்த புத்தகத்தை படிப்பவர்களில் அளவிடக்கூடிய சதவீதத்தினர் தங்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் ஒரு சம்பளத்தை சம்பாதிப்பார்கள் அல்லது தங்களுக்கு தேவையான ஒவ்வொரு நியாயமான விஷயத்தையும் அவர்கள் விரும்புவதை நிறையவும் ஈடு செய்ய போதுமான தொகையை வைத்திருப்பார்கள். நீங்கள் அவர்களில் ஒருவராக இருந்தால் சில விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். ஒன்றாவது, நகர்வதை நிறுத்த கோல் போஸ்டை பெறுவது கடினமான நிதி திறனாகும். ஆனால் அது மிக முக்கியமான ஒன்று. எதிர்பார்ப்புகள் முடிவுகளுடன் உயர்ந்தால் அதிக முயற்சியில் ஈடுபடுவதில் எந்த தர்க்கமும் இல்லை. ஏனெனில் கூடுதல் முயற்சியில் ஈடுபட்ட பிறகு நீங்கள் அதையே உணருவீர்கள். அதிக பணம், அதிக அதிகாரம், அதிக கௌரவம் ஆகியவற்றைக் கொண்டிருப்பதன் சுவை திருப்தியை விட விரைவாக லட்சியத்தை அதிகரிக்கும் போது அது ஆபத்தானது. அப்படியானால் ஒரு படி மேலே செல்வது கோல் போஸ்டை 2 படிகள் முன்னால் தள்ளுகிறது. நீங்கள் பின்தங்கியிருப்பதைப் போல உணர்கிறீர்கள். மேலும் அதிக அளவு ஆபத்தை எடுத்துக்கொள்வதே ஒரே வழி. நவீன முதலாளித்துவம் இரண்டு விஷயங்களில் சாதகமாக உள்ளது. செல்வத்தை உருவாக்குவது மற்றும் பொறாமையை உருவாக்குவது. ஒருவேளை அவை கைகோர்த்துச் செல்லலாம். உங்கள் சகாக்களை மிஞ்ச விரும்புவது கடின உழைப்பின் எரிபொருளாக இருக்கலாம். ஆனால் போதுமான உணர்வு இல்லாமல் வாழ்க்கை எந்த வேடிக்கையும் இல்லை. மகிழ்ச்சியானது அது கூறப்படுவது போல் எதிர்பார்ப்புகளை கழித்தல் முடிவுகள் மட்டுமே. இரண்டாம் சமூக ஒப்பீடு இங்கே பிரச்சினை. வருடத்திற்கு $500,000 சம்பாதிக்கும் ஒரு புதிய பேஸ்பால் வீரரை கவனியுங்கள். அவர் எந்த வரையறையிலும் பணக்காரர். ஆனால் அவர் 12 ஆண்டு $430 மில்லியன் ஒப்பந்தத்தைக் கொண்ட மைக் ட்ரவுட்டின் அதே அணியில் விளையாடுகிறார் என்று சொல்லுங்கள். ஒப்பிடுகையில் புதுமுகம் உடைந்துவிட்டது. ஆனால் மைக் ட்ரவுட்டை பற்றி சிந்தியுங்கள். ஆண்டுக்கு $36 மில்லியன் என்பது ஒரு பைத்தியக்காரத்தனமான பணம்.
ஆனால் 2018ஆம் ஆண்டில் முதல் 10 அதிக ஊதியம் பெறும் ஹெட்ஜ் ஃபண்ட் மேலாளர்களின் பட்டியலில் இடம்பெற நீங்கள் ஒரு வருடத்தில் குறைந்தது $340 மில்லியன் சம்பாதிக்க வேண்டும். ஒரு 4 ட்ரவுட்டை போன்றவர்கள் தங்கள் வருமானத்தை யாருடன் ஒப்பிடலாம்? ஆண்டுக்கு $340 மில்லியன் சம்பாதித்த முதல் 5 ஹெட்ஜ் நிதி மேலாளர்களுடன் தன்னை ஒப்பிடுகிறார். அந்த உயர்மட்ட மேலாளர்கள் வாரன் பஃபெட் போன்றவர்களை எதிர்நோக்கலாம். அவரது தனிப்பட்ட செல்வம் 2018 ஆண்டில் $3 பில்லியன் அதிகரித்துள்ளது. பணக்கார பேஸ்பால் வீரரை விட ஒரு மணி நேரத்திற்கு அதிகமாகும். விஷயம் என்னவென்றால், சமூக ஒப்பீட்டின் உச்சவரம்பு மிகவும் உயர்ந்தது. கிட்டத்தட்ட யாரும் அதை ஒருபோதும் தாக்க மாட்டார்கள். இதன் பொருள் என்னவென்றால், இது ஒருபோதும் வெல்ல முடியாத ஒரு போர், அல்லது வெற்றி பெற ஒரே வழி ஆரம்பத்தில் போராடாமல் இருப்பது. உங்களை சுற்றியுள்ளவர்களை விட குறைவாக இருந்தாலும் கூட உங்களிடம் போதுமானதாக இருக்கலாம் என்பதை ஏற்றுக்கொள்வது. எனது நண்பர் ஒருவர் லாஸ் வேகாஸுக்கு வருடாந்திர யாத்திரை மேற்கொள்கிறார். ஒரு வருடம் அவர் ஒரு வணிகரிடம் கேட்டார், நீங்கள் எந்த விளையாட்டுகளை விளையாடுகிறீர்கள்? எந்த சூதாட்ட விடுதிகளில் விளையாடுகிறீர்கள்? லாஸ் வேகாஸ் சூதாட்ட விடுதியில் வெற்றி பெறுவதற்கான ஒரே வழி நீங்கள் உள்ளே நுழைந்தவுடனே வெளியே செல்வதுதான் என்று வியாபாரி பதிலளித்தார். மற்றவர்களின் செல்வத்தை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்கும் விளையாட்டுகளும் அப்படித்தான் செயல்படுகின்றன. மூன்றாம் போதும் என்பது மிகவும் சிறியது அல்ல. போதுமானதாக இருப்பதற்கான யோசனை பழமைவாதம் போல் தோன்றலாம். இது வாய்ப்பையும் திறனையும் மேசையில் விட்டுச் செல்லும். அது சரியில்லை என்று நினைக்கிறேன். போதும் என்பது அதற்கு நேர்மாறானது. அதிகமானவற்றிற்கான தீராத பசி உங்களை வருத்தத்தின் நிலைக்குத் தள்ளும் என்பதை உணர்ந்து கொள்வதாகும். நீங்கள் எவ்வளவு சாப்பிடலாம் என்பதை அறிய ஒரே வழி நீங்கள் நோய்வாய்ப்படும் வரை சாப்பிடுவதுதான். எந்த ஒரு உணவையும் விட வாந்தி வலிப்பது நல்லது என்பதால் சிலர் இதை முயற்சி செய்கிறார்கள். சில காரணங்களால் அதே தர்க்கம் வணிகத்திற்கும் முதலீட்டிற்கும் மொழிபெயர்க்கப்படாது. மேலும் பலர் உடைந்து கட்டாயப்படுத்தப்படும் போது மட்டுமே அதிகத்தை அடைவதை நிறுத்துவார்கள். இது முடியும் வேலையில் எரியும் அல்லது நீங்கள் பராமரிக்க முடியாத ஆபத்தான முதலீட்டு ஒதுக்கீட்டைப் போல அப்பாவியாக இருங்கள். மறுபுறம் உலகில் ரஜத் குப்தாஸ் மற்றும் பெர்னி மடோஃப்ஸ் உள்ளனர். அவர்கள் திருடுவதை நாடுகிறார்கள், ஏனெனில் ஒவ்வொரு டாலரும் விளைவை பொருட்படுத்தாமல் அடைவதற்கு மதிப்புள்ளது. அது எதுவாக இருந்தாலும் சாத்தியமான டாலரை மறுக்க இயலாமை இறுதியில் உங்களை பிடிக்கும். நான்காவது சாத்தியமான ஆதாயத்தை பொருட்படுத்தாமல் ஒருபோதும் ஆபத்தில் ஆழ்த்த முடியாத பல விஷயங்கள் உள்ளன. உங்கள் நற்பெயர், உங்கள் சாதனைகள் அல்லது அவற்றில் ஏதேனும் எதிலும் அதிக ஈடுபாடு கொள்ள வேண்டாம். நான் இப்போது அதை பற்றி யோசிக்கிறேன். அது என்ன முக்கியம்? ஓகே, இந்த விஷயம் நியாயமற்ற முறையில் என் நற்பெயரை அழித்தது.
எனது நற்பெயருடன் நான் மிகவும் இணைந்திருந்தால் மட்டுமே அது தொந்தரவாக இருக்கும். அது போய்விட்டது என்று அவருக்குத் தெரியும். நற்பெயர் விலைமதிப்பற்றது. சுதந்திரமும் சுதந்திரமும் விலைமதிப்பற்றவை. குடும்பமும் நண்பர்களும் விலைமதிப்பற்றவர்கள். உங்களை நேசிக்க விரும்பும் நபர்களால் நேசிக்கப்படுவது விலைமதிப்பற்றது. மகிழ்ச்சி விலைமதிப்பற்றது. இந்த விஷயங்களை வைத்திருப்பதற்கான உங்கள் சிறந்த ஷாட் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அபாயங்களை எடுப்பதை நிறுத்த வேண்டிய நேரம் இது என்பதை அறிவதாகும். உங்களிடம் போதுமான அளவு இருக்கும்போது தெரிந்து கொள்ளுங்கள். நல்ல செய்தி என்னவென்றால், போதுமான அளவு கட்டமைப்பதற்கான மிக சக்தி வாய்ந்த கருவி குறிப்பிடத்தக்க வகையில் எளிமையானது. மேலும் இந்த விஷயங்களில் எதையும் சேதப்படுத்தும் அபாயங்களை எடுக்க வேண்டிய அவசியமில்லை. இது அடுத்த அத்தியாயம்.